ஹாய் எல்லோருக்கும் வணக்கம், welcome to my channel. என்னடா இத்தனை நாளாக ஆளை காணோம்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கு போக சொல்ல எதர்ச்சியாக கை தவறி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பாக்கெட்லேருந்து மொபைல் வந்து கீழே விழுந்துருச்சு, மொபைல் உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து டிஸ்பிளே சுத்தமாக பாதி ஆனில் இருந்தது, அது யூஸ் பண்ணவே முடியல, சுத்தமாக ரிப்பேர் ஆகிடுச்சு. அதெல்லாம் நான் அப்படியே எடுத்து ஓரம் கட்டிட்டேன். ஏன்னா போன மாதம் எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருந்ததுனால நான் வந்து உடனே வந்து ஃபோன் ரெடி பண்ணலை. இப்போ தான் நான் வந்து ஃபோன் வந்து ரெடி பண்ணிட்டு வந்தேன். அதனால தான் நான் வந்து இத்தனை நாளாக வீடியோ போடலை. ஆனால் இந்த ஹாலிடே லீவ்ஸில் வந்து நாங்கள் நிறைய இடத்துக்கு போனோம், பசங்களை கூட்டிகிட்டு நிறைய வெளியெல்லாம் போயிட்டு வந்தேன். நான் வேறு மொபைலில் வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் மிக்ஸ் பண்ண வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கெங்கே போனோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் ஹாலிடே லீவுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் பீச்சுக்கு போயிட்டோம். திருப்ளிகேணி பீச்சுக்கு வந்து போயிட்டோம். திருவல்லிக்கேணி பீச்சுக்கு அங்கே போயிட்டு ஒரு நாள் சுற்றி பார்த்துட்டு ஹார்ஸ் ரைடு இதெல்லாம் போயிட்டு அது வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு நாங்கள் திரும்ப திருவாலங்காடு கோயிலுக்கு போயிருந்தோம். ஆல்ரெடி நான் வந்து என்னோடய வெட்டிங் டேக்கு போயிருந்தேன். அப்போ வந்து கூட யாரும் வரல, நானும் என்னோட ஹஸ்பண்ட் என்னோட பாப்பா ஒருத்தர் மட்டும் தான் கூப்பிட்டு போயிருந்தேன். இப்போ சுற்றி சொந்தக்காரங்க எல்லாரும் வந்தாங்க. எல்லாரும் போயிட்டு ஜாலியாக போயிட்டு சாமியை பார்த்துட்டு அங்கேருந்து திருவாலங்காடை பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து திருவள்ளூரில் வந்து ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
பஞ்சமுகன்.
சரி போகிறது போகிறோம், ஒரு இடமா பார்க்கறதுக்கு வர வழியெல்லாம் பார்த்துட்டு பசங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண வீடியோஸ் தான் நம்ம இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து திருவல்லிக்கேணி பீச்சுக்கு தான் வந்திருந்தோம். நாங்கள் ரீச் ஆக சொல்ல மணி வந்து 12 மணி கிட்ட ஆயிடுச்சு. பசங்க வீட்டிலேருந்து கிரிக்கெட் பாலு பேட்டெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கிட்டக்க வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே நல்லா விளையாடி முடிச்சுட்டு புளி சாதம் வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தோம். புளி சாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பீச்சுக்கு போனோம் குளிக்கிறதுக்கு. புளி சாதத்துக்கு தொட்டுக்க எதுவும் கொண்டு போகல, வழியில் வாங்கிக்கலான்னு பார்த்தோம். நம்மளுக்கு வந்து இந்த ட்ரெயின் வந்து டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்துட்டோம். அங்கேயும் பீச் டைமில் மார்னிங் டைமில் சுண்டல் கடை அந்த மாதிரி தான் இருந்தது. சிப்ஸ் கடைங்க எதுவுமே இல்லை. 2 சமோசா சுண்டல் மட்டும் வாங்கிட்டு வந்து கூட கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுக்க வச்சுக்கிட்டு எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு குளிக்க வந்தாச்சு. பசங்க எல்லோரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்களெல்லாம் விளையாட விட்டுட்டேன். நான் வந்து பேக் பார்த்துட்ருக்கேன். சரி அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக போகலாம். நான் வந்து விளையாடிட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்கார முடியாது இல்லைங்களா, ஈரமாயிடும். அதெல்லாம் நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கேன், நீங்கள் போய் விளையாடிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் அனுப்பி விட்டுட்டேன். அவங்கெல்லாம் விளையாடிட்டு வந்த பிறகு அப்புறம் நான் போனேன். நானும் பசங்க எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்து கீழே கரையில் உட்காந்து மணல் வீடெல்லாம் கட்டிகிட்டு இருந்தோம். நாங்கள் கட்டி கட்டி வைப்போம், அதெல்லாம் வந்து அடிச்சிட்டு போயிடும். அப்புறம் என் பையன், பெரிய பையன் வந்து சிப்பி பிடிச்சிட்டு இருந்தான். கூட ஒரு சங்கு எடுத்துகிட்டு வந்தான். ஞாபகமாக கொண்டு வந்து அதை வீட்டில் இருக்க மீன் தொட்டியில் போட்டு வச்சுருக்கான். வீட்டிலேருந்து கிளம்ப சொல்லவே ஆல்ரெடி எல்லா கமிட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. பீச்சில் போயிட்டு எனக்கு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வேணும், நான் கேட்கறதுலாம் வாங்கி தரணும், காப்பு வாங்கி தரணும், அதெல்லாம் சொன்னாங்க. காலைல டைமில் ரொம்ப கடைங்கள்லாம் இல்லை. நாங்கள் விளையாடி முடிச்சுட்டு போக சொல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஹார்ஸ் ரைடு போயிட்டோம். பசங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் பெரிய பையனை ஒரு குதிரையிலையும் சின்ன பையனையும் பொண்ணையும் ஒரு குதிரையிலையும் ஏற்றிட்டேன். ஆளுக்கு ஒரு ரவுண்டு வந்து போயிட்டு வந்துட்டாங்க. போயிட்டு வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் ராட்டினம் விளையாட போயிட்டோம். பசங்க கேட்டாங்க. என்னோடய பசங்க, எங்கள் நாத்தனார் சின்ன பையன், நாங்கள் மட்டும்தான் வந்து ராட்டினத்தில் போனோம். ஆளுக்கு ஒரு குதிரையில் ஏறிக்கணும். அங்கே ராட்டினம் சுற்றி முடிச்சுட்டு, ராட்டினம் வந்து எனக்கே கொஞ்சம் வேகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. பசங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குன்றதுனால கொஞ்சம் பொறுமையாக சுற்றுங்கன்னு சொல்லிட்டு அங்கே விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். லாஸ்ட்டாக வந்து நாங்கள் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவும் ப்ரெட் ஆம்லேட்டும் வாங்கி கொடுத்தேன். பசங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு ஃபினிஷிங் டச்சு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பீச்சில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். என்ன ஒரு கொரோனா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வரல. மந்த் எண்டு வந்து வேலை டைட்டாக இருக்குது, லீவ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதால் வர முடியல. அது ஒரு குறை மட்டும்தான். அவரும் ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தார். எங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து லீவ் டைமில் கிடைக்காது அப்படின்றதுனால நாங்கள் முன்னாடியே போயிட்டோம். நாங்கள் அங்கேருந்து கிளம்ப சொல்ல மணி ஒரு 2:45 போல் இருக்கும். ட்ரிப்ளிகேன்லேருந்து நாங்கள் பீச் ஸ்டாப்பிங் வந்துட்டு அங்கேருந்து நாங்கள் வேறு ட்ரெயின் பிடிக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் வந்த எதிர்பார்த்த ட்ரெயின் வந்து போயிடுச்சு. அதால் நெக்ஸ்ட்டு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணுற கேப்பில் பேலன்ஸ் இருந்த புளி சாதத்தை ட்ரெயின்லேயே உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு போகிற வர சுண்டல் சம்சாலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
இவங்க பூ பறிச்சுன்னுக்குறாங்க.
இது வந்து இன்னொரு நாள் திருவாலங்காடு கோயில் தான் நாங்கள் வந்து ஃபேமிலியாக வந்திருக்கோம். ஆல்ரெடி என்னோடய வெட்டிங் டேக்கு வந்து வந்திருந்தோம். நானும் என்னோடய ஹஸ்பண்டு என்னோடய ஒரு பாப்பா மட்டும் தான் வந்திருந்தாங்க. சரி, ஃபேமிலி மெம்பர்ஸு ரிலேஷன்ஸ்லாம் எல்லோரும் வரேன்னு சொல்றதுனால இன்றைக்கி நாங்கள் திருவாலங்காடு கோயிலுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். முதல்ல வந்து காளியை பார்த்துட்டு தான் இங்கே சிவனை பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து மணி 12க்கு கிட்டக்க ஆயிடுச்சு. கோயில் மூடிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் முதல்ல வந்து சிவனை பார்க்கறதுக்காக இங்கே வந்துட்டோம். சாமியெல்லாம் ஃப்ரீயாக காலியாக தாங்க இருந்தது. நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு கோயிலை சுற்றி வந்துட்டோம். இங்கே வந்து 2 நாள் கழித்து வந்து ஆருத்ரா அபிஷேகம் நடக்க இருக்குது. அதால் வந்து முன்னேற்பாடுகள் வேலையெல்லாம் அங்கே நடந்துட்டு இருந்தது. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஏற்பாடெல்லாம் எப்படி பண்ணணுன்ட்டு பிளான்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வெளியில் வந்துட்டு அன்னதானத்துக்கு பார்த்தா அன்னதானம் வந்து ஆல்ரெடி டோக்கன் முடிஞ்சிட்டு இருந்ததுன்னு சொன்னாங்க. சரி, லாஸ்ட்டாக பசங்க ஒரு 2 பேர் மட்டும் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் மட்டும் கூப்பிட்டாங்க. 2 பேர் பசங்க 2 பேர் மட்டும் சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. அது வரைக்கும் வெளியே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பசங்க வந்த பிறகு பெரியவங்கெல்லாம் ஒரு டீ சொல்லிட்டோம். சின்ன பசங்களுக்கெல்லாம் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டோம். எல்லோரும் உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு வாசல்லே வந்து அழகழகாக 5D பிக்சர்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க.
அப்படியே மேல தூக்கி காட்டு.
அதெல்லாம் ஆளுக்கு யார் யாருக்கு தேவையோ அதெல்லாம் ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கிட்டு அப்புறம் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற காளி கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டோம்.
போன் ஐஸ் மாட்டல.
அங்கே காளி கோயிலுக்கு போகிற வழியிலே முன்னாடியே ஒரு சின்ன கோயில் இருந்தது. அந்த கோயிலையும் நாங்கள் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே போனோம். முஞ்சிகேஷ முனிவர்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு வந்து இங்கே எழுதி வச்சுருக்காங்க. அதையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்து காளி பக்கத்துக்கு போயிட்டோம். காளி அம்மனை கும்பிட்டு வந்துட்டு வெளியே வந்துட்டு வீட்டிலேருந்து கொண்டு வந்த பிரிஞ்சி சாதம் கொஞ்சம் தான் கொண்டு வந்திருந்தேன். அதை உட்காந்து சாப்பிட உட்காந்துருந்தோம். அப்போ கோயிலுக்கு வந்த ஒரு அம்மா வந்து வாங்கம்மா நாங்கள் அன்னதானம் ரெடி பண்ணியிருக்கோம் வாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட கூப்பிட்டாங்க.
சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் அன்னதானம் சாப்பிட்றதுக்காக அங்கே வந்துட்டோம். எல்லோரும் வயிறார சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு குளம் இருந்ததுங்க. இதுக்கு முன்னாடி வந்து குளத்துக்கிட்ட நாங்கள் போனது கிடையாது. கோயிலுக்கு போயிருக்கேன். அங்கே குளம் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஸ்ட்ரைட் ஆட்டோவில் போயிட்டு ஆட்டோலேயே வந்துடுவோம். இன்றைக்கி நம்ம நடந்து போனதுனால அவங்க சாப்பிட கூப்பிட்டதுனால அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிற குளம் தெரிஞ்சது. அங்கே வெளியே வந்து பொறி விற்றுட்டு இருந்தாங்க. அதை வாங்கின்னு போயிட்டு மீனுங்களுக்கெல்லாம் போட்டுட்டு காலை கழுவிட்டு குளத்துல இறங்கி காலை மட்டும் கழுவிட்டு தண்ணி தலையில் தெளிச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் பசங்களை பார்த்துக்கிட்டு விளையாடிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். சிவன் கோயிலில் வெளியே வந்து பசுலாம் நிறைய இருந்தது கோமாதாக்கு. அதுக்காக புல்லுலாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கின்னு போய் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோம். குளத்துலேருந்து நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி ஸ்டேஷன் வந்துட்டோம். அங்கேருந்து பக்கத்தில் நாங்கள் திருவள்ளூர் இருக்கிற பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் வந்துட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் எல்லோரும் வர முடியாது லீவ் டைம்லன்றதுனால ஃபேமிலி எல்லோரும் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு, இதுக்கு முன்னாடி போனதில்லை, நானும் இதுதான் ஃபஸ்ட் டைமு. சாமியை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருந்தது. நாங்கள் 4 மணிக்கெலாம் அங்கே போயிட்டோம். ஐயர் வந்து 5 மணிக்கு தான் வந்து கோயில் திறந்தாரு. அப்போவே அங்கே குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை பாய். யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.